சோலார் பயன்பாட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கெளாம்பாக்கம், அதாவது சென்னை பக்கம் கெளாம்பாக்கம் கண்டிகைன்ற ஏரியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கிலோ வாட்டுக்கு ஹோம் கிட் ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி இங்கே பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சாலை வீட்டுக்காக நம்ம சோலாரில் வந்து பார்த்திங்கன்னா மினி கிட் ஒன்று பண்ணியிருந்தோம். அதுலேருந்து நமக்கு டிவி ஃபேன்லாம் ஓடுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி ஒரு த்ரீ ஃபார்ட்டியில் ஒரு பேனல் போட்டு ஒன் ஃபிஃப்டி ஏஹெச்சில் ஒன் கேவி காமா ப்ளஸ், அதாவது சன் ப்ளஸ் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா எம்பிபிடி டைப்பில் பண்ணி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், அந்த வீட்டுக்கு தான் நம்ம ஆல்ரெடி முன்ன பண்ணி கொடுத்துருந்தோம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. அதே பக்கம் அப்போ இந்த வீடு வந்து வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. நமக்கும் பண்ணணும் அப்பயே கஸ்டமர் கேட்டார். சரி ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணார். சரி இன்றைக்கி செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சைட்டுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தோம். சுற்றி நம்ம தான் நிறைய பண்ணியிருக்கோங்க. ஒரு நாலஞ்சு சைட் பண்ணியிருக்கோம். கெளாம்பாக்கம் பக்கம் கன்டிகை, அதாவது வண்டலூர்லேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னக்ஸ் ஃபேன் வந்து ரெண்டு ஃபேன் ஓடுற மாதிரியும் ஒரு டிவி இதில் ஒர்க் ஆகிற மாதிரியும் ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் பேட்ரி செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்துருக்கோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஷீட் மேலேயே நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது Sakthi the legend the battery அப்படின்னு சொல்லிட்டு டியூப்லர் பேட்ரி தான். One fifty A H full and full வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேன் ரெண்டு ஃபேன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் ஆகிற மாதிரியும் டிவி வந்து தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பேனலு, அதில் டுவெல் வோல்ட் பேட்டரிக்கு சார்ஜ் ஆகிற மாதிரி எம்பிபிடி கண்ட்ரோலில் Sun plus pro U T L Sun plus ப்ரோவில் பண்ணி கொடுத்துருக்குறோம். வாங்க ஃபேன் எந்த அளவுக்கு ஓடுதுன்றதை நேரடியாக பார்க்கலாம். இந்த மாதிரி சோலார் வேணுன்றவங்க தாராளமாக கூப்பிடுங்க. கரண்ட்டே இல்லாத ஏரியாவுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுக்குறோம். வீட்டுக்கு, ஃபேக்ட்ரிங்களுக்கு, அதுக்கப்புறம் போர்வெல்லு, கிணறு, இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்னக்ஸ் ஃபேனு டூ டுவெண்ட்டி வோல்ட், அதாவது ஃபேன் வந்து கரண்ட்டில் ஓடுறது தான், ஆனால் பிஎல்டிசி, அதாவது கம்மி வோல்டேஜ் வேலை செய்கிற மாதிரி. இதில் நமக்கு நூற்றம்பது ஏஹெச்சில் தாராளமாக ரெண்டு ஃபேன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேனோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ஏசி ஃபேன் வீட்டில் என்ன ஃபேன் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஸ்பீடே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு பெட்ரூமுக்கு ஒரு ஃபேனு, ஹாலுக்கு ஒரு ஃபேன் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். நல்ல ஒர்க்கிங்கு, நம்ம கஸ்டமரும் ரொம்ப ரொம்ப திருப்திங்க. இது போல் சோலார் வேணுன்னா தாராளமாக கூப்பிடுங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம்.